ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் திருவண்ணாமலை வந்த உடனே மாடவீதி சுத்தலான்னு நேற்று ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இங்கே மாடவீதி வந்து 4 தெருவு வந்து கோபுரம் சுற்றி 4 தெருவு இருக்கும். அதை தான் மாடவீதி சுற்றுறதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதாங்க ராஜகோபுரம். இங்கேருந்து தான் ஆரம்பிப்போம். ஆரம்பித்து இங்கேயே வந்து முடிக்கணும். அதுதான் ஐதீகம். ஸோ இங்கே எப்படி திருவண்ணாமலையில் மலை சுற்றுறது ரொம்ப ஃபேமஸோ அதே மாதிரியே வந்து மாடவீதியும் இங்கே வந்து சுற்றுவாங்க. இங்கே உள்ள மக்கள் டெய்லி டெய்லி வந்து சுற்றி வருவாங்க. அவங்களோட ஹெல்த் இஷ்யூலாம் சேஞ்ச் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வந்து என்ன பிரச்சனைகள் இருந்தாலுமே வந்து இதை சுற்றி வரும்போது எல்லா பிரச்சனையுமே தீர்ந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணாமலையாரை நினச்சாலே முக்தி தாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம அண்ணாமலையார்ட்ட என்ன வேண்டி கேட்டாலும் கண்டிப்பாக வந்து எல்லா பிரச்சனையும் கண்டிப்பாக தீர்த்து வைப்பார். நாங்கள் சின்ன வயசுலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷமும் 10 நாள் வந்து மாடவீதி கண்டிப்பாக சுற்றிடுவோம். இங்கே இருந்ததுனால எங்களால் சுத்த முடிஞ்சது. பட் இப்போ வந்து ரொம்ப வருஷம் கழிச்சு தான் இப்போ நான் 3ஆம் திருவிழாவிலேருந்து ஆரம்பிச்சிருக்கேன். பட் நான் இங்கே இருக்கிற வரைக்கும் டெய்லி சுற்றணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் திருவண்ணாமலை வந்தீங்கன்னா மலை சுற்றுறதோட மாட வீதியும் சுற்றிட்டு போங்க. உங்கள் பிரச்சனைகள் எல்லாமே தீரும். நல்லதே நடக்கும்.